தம்பி போய் அரசர்கிட்ட போய் நீதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறான். நான் போயிட்டு நீதி வேணும்னு கேட்ட உடனே அரசருக்கு அப்போ தான் யோசனை வந்துச்சாம். அந்த திருவட்டப்பாறை மேலே சத்தியம் பண்ணுறதுக்கு அண்ணனை வந்து கூப்பிடுறாங்க. வீடு வந்து இது யார் வீடு, எங்கே இருக்கீங்க, யார் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அது வந்து யார் வீடும் இல்லை.
ஆனால் 5 வெள்ளிக்கு திருவிழா நடக்கும்ல, சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ரெண்டாவது வெள்ளிக்கு தான் வந்தோம்.
கண்டிப்பாக வந்து நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு பாருங்கள்.
ஆமாங்க. Hi friends, எல்லாரும் எப்படி இருக்கீங்க?
hi friends,
இன்றைக்கி நாங்கள் எங்கே கிளம்பியிருக்கோன்னு பார்த்தீங்கன்னா
நாகம்மன் கோயிலுக்கு தான் போகிறோம்.
வெள்ளிக்கிழமை ஃப்ரெண்ட்ஸ், அதனால் கோயிலுக்கு போகலான்னு சொல்லிட்டு நாங்கள்
விழுப்புரம் பக்கத்தில் தும்பூர் தாங்கல் நாகத்தம்மன் கோயில். அந்த கோயில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப ஃபேமஸான கோயில் தான் அது. ரொம்ப திருவிழா, இப்போது திருவிழா வந்து நடந்துகிட்ருக்கு. இந்த சித்திரை மாதம் ஃபுல்லாகவே வெள்ளிக்கிழமை வெள்ளிக்கிழமை திருவிழா நடக்கும். ஆனால் மூணாம் வெள்ளிக்கு வந்து நல்லா கிராண்டாக நடக்கும், சூப்பராக இருக்கும். ஆனால் எல்லா வெள்ளிக்கிழமையும் நல்லா தான் இருக்கும்.
இப்போ நாங்கள் ரெண்டாவது வெள்ளிக்கு போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ்.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ்,
மூணாவது வெள்ளியில் தான் பார்த்தீங்கன்னா திருவிழா நல்லா நடக்கும் அப்படின்னு சொன்னாங்க.
இல்லை எல்லா வெள்ளியுமே நடக்கும், எல்லா வெள்ளியுமே நல்லா தான் நடக்கும்.
பொங்கல்லாம் வைப்பாங்க.
எல்லா வெள்ளிக்குமே 5 வெள்ளிக்குமே நல்லா தான் நடக்கும்.
அந்த கோயிலுக்கு போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை, போகலான்னு சொல்லிட்டு இருந்தோம். அதேமாரி இப்போ திருவிழா டைமில் போகிறோம் ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டாவது வெள்ளி 5 வெள்ளி திருவிழா நடக்கும்ல.
கிளம்பி ம் ம் போகலாம்.
போகலாமா? கோயில் என்ட்ரன்ஸ்குள்ளே வந்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ் நாகம்மன் கோயிலுக்கு வந்துட்டோம் ஃப்ரெண்ட்ஸ். கூட்டம் பார்த்தீங்கன்னா அதிகமாகவே இருக்குது. இந்த கோயிலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கதை இருக்குது ஃப்ரெண்ட்ஸ், ஒரு கதை. இது வந்து தீனா சொல்லுவாங்க, கடைசியாக பாருங்கள். அது மட்டும் இல்லை, இதான் நாகம்மனுடைய தலைப்பகுதி கோயில் உள்ள இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ் நீ ரெண்டாவது வெள்ளின்றதுனால பொங்கல்லாம் வைக்க வந்துக்கிறாங்க. நான் சொன்னல பொங்கல்லாம் வைக்க வருவாங்க. கூட்டம்லாம் பரவாயில்ல, கொஞ்சம் அதிகமாக இருக்குது, நிறைய பேர் வந்திருக்காங்க பாரு.
பொங்கல்லாம் வந்து இங்கே வச்சுருக்குறாங்க.
ஃப்ரெண்ட்ஸ் இது பார்த்தீங்கன்னா நாகத்தம்மனுடைய நடுப்பகுதி ஃப்ரெண்ட்ஸ். அந்த நாகத்துடைய நடுப்பகுதி. இந்த கதை வந்து சொல்லுவாங்க தீனா, அதை பார்த்தா தான் உங்களுக்கு வந்து இது புரியும்.
ஃப்ரெண்ட்ஸ் இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இந்த தும்பூர் நாகத்தம்மன் கோயிலோட அந்த ஒரு ஹிஸ்ட்ரி தான் நீங்கள் பார்க்க போகிறீங்க.
கதை இதுக்குன்னு ஒரு கதை இருக்குது அந்த நாகத்தம்மன் கோயிலுக்கு.
இந்த சாமிக்குன்னு ஒரு கதையே இருக்குது. இந்த சாமி எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஹிஸ்ட்ரியே இருக்குது, பெரிய ஹிஸ்ட்ரி. அது எப்படின்னா திருவாமத்தூரில் கோவில் ஒன்று இருக்குது. அந்த கோவிலில் தான் வந்து திருவட்டப்பாறைன்னு ஒரு பாறை ஒன்று இருக்குது. அப்போ வந்து அரசர்கள்லாம் வந்து பொய் சத்தியம் யாரும் பண்ணால் வந்து பண்ண மாட்டாங்க.
அதில் வந்து யாரும் போய் சத்தியம் பண்ண மாட்டாங்க.
பொய் சத்தியமே அந்த திருவட்டப்பாறை மேலே யாரும் பண்ண மாட்டாங்களாம். இப்போயும் நீங்கள் திருவாமத்தூர் கோயில் போனீங்கன்னா அந்த திருவட்டப்பாறை கண்டிப்பாக பார்க்கலாம். இப்பயும் கோயிலுக்கு போனால் கண்டிப்பாக பார்க்கலாம். அப்போ வந்து அரசர்கள்லாம் வாழ்ந்த காலத்தில் அண்ணன் தம்பி 2 பேர் இருந்தாங்களாம். அண்ணன் மட்டும் என்ன பண்ணான்னா சொத்து எல்லாத்தையும் விற்று தங்க காசாக மாற்றி ஒரு தடியில் வந்து அதை மறைச்சி வச்சுட்டானா. தடியில் வந்து மறைச்சி வச்சுட்டானா, தடி உள்ளே வச்சு மறைச்சி வச்சுட்டானா. அப்படி வச்ச உடனே தம்பி போய் அரசர்கிட்ட போய் நீதி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறானா. போயிட்டு நீதி வேணும்னு கேட்ட உடனே அரசருக்கு அப்போ தான் யோசனை வந்துச்சான். அந்த திருவட்டப்பாறை மேலே சத்தியம் பண்ணுறதுக்கு அண்ணனை வந்து கூப்பிடுறாங்க. அப்போ வந்து அந்த தடியை வந்து தம்பிக்கிட்ட கொடுத்துட்டு சத்தியம் பண்ணுறான் அண்ணன். சத்தியம் பண்ணிவிட்டு வீட்டுக்கு போயிட்டு என்ன சொல்கிறான்னா, திமிரா எல்லாருக்கிட்டேயும், பாத்தியா நான் கூட தான் பொய் சத்தியம் பண்ணேன், அந்த திருவட்டப்பாறை என்ன என்ன பண்ணிச்சு அப்படின்னு சொல்லிட்டு திமிரா பேசிகிட்டு இருந்தானாம். அப்போ தான் வந்து ஒரு நாகம் வந்து அந்த அண்ணனை வந்து துரத்திக்கிட்டே போகுது போல். துரத்திக்கிட்டே போயிட்டு ஒரு கட்டத்தில் அவனை கொத்திடுது போல். கொத்திட்ட உடனே அதுக்கப்புறம் என்ன பண்ணுறான், அண்ணனை இட்டுன்னு போய் எரிச்சிடுறான். அப்போ தான் வந்து அவனுக்கு உண்மை கதையே அப்போ தான் வந்து தெரிய வருது அந்த தம்பிக்கு. ஓ, அண்ணன் வந்து பொய் சத்தியம் பண்ணியிருக்கான், திருவட்டப்பாறை மேலே பொய் சத்தியம் பண்ணிட்டான், அதனால தான் வந்து அவனை வந்து அந்த பாம்பு வந்து கடிச்சிட்டு இருக்க போல அப்படின்னு சொல்லிட்டு அவன் நினைக்கிறான். அதுக்கப்புறம் வந்து அந்த திருவாமத்தூரில் அந்த நாகத்துக்கு வால் பகுதியும், தும்பூரில் வந்து தும்பூர் தாங்கல்ல வந்து தலைப்பகுதியும் இதோ இருக்குது பார்த்தீங்களா, வயலில் இருக்கும். நடுப்பகுதி வந்து வயலில் இருக்கும். அடுத்தது வந்து எங்கே போகிறோன்னு பார்த்தீங்கன்னா புத்து கோயிலுக்கு தான் ஃப்ரெண்ட்ஸ் போகிறோமே. புத்து கோயிலுக்கு தான் போகிறோம்.
ஃப்ரெண்ட்ஸ், இதுதான் புத்து கோயில். இந்த புத்து கோயில் பார்த்தீங்கன்னா ரொம்பவே பெருசாகவே இருக்கும். மழை பெஞ்சதுனால அது கரைஞ்சிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ் மண்ணுலாம். ஆனால் பெருசாக இருக்கும் இந்த புத்து கோயில். கடைசியாக சாமியெல்லாம் பார்த்து முடிச்சுட்டு வந்து ஸ்நாக்ஸ் வாங்க வந்துட்டாங்க ஃப்ரெண்ட்ஸ் தீனா. இப்போ ஸ்நாக்ஸ் கடையில் வந்து சிப்ஸ் வாங்கலான்னு நிற்கிறாங்க. சாமியெல்லாம் பார்த்தீங்கன்னா பார்த்துட்டு வந்துட்டோம். வீட்டுக்கு கிளம்பலான்னு சொல்லிட்டு காலிஃப்ளவர் பகோடா வாங்க இப்போ நிற்கிறாங்க. முக்கியமாக அவங்களுக்கு தீனாக்கு அது ஃபேவரட் ஃப்ரெண்ட். எந்த கோயிலுக்கு போனாலும் அதை வாங்காமல் வரமாட்டாங்க. சிப்ஸு, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலிஃப்ளவர் பக்கோடா, மரவள்ளிக்கிழங்கு சிப்ஸு ஃப்ரெண்ட்ஸ். தீனா, தீனா என்ன சாப்பிட்ற?
நம்ம அதிகமாக பேசியிருக்கோம்.
காலிஃப்ளவர் பக்கோடா. கோயிலேருந்து வாங்கிட்டு வந்துட்டியா? எங்கே போனாலும் ஸ்நாக்ஸ் மூட்டையை வாங்குறதே உனக்கு வேலையாக போச்சு.
அங்கே சாப்பிட்டா எல்லாம் நம்மளே பார்க்குறாங்க, அதனால வந்துட்டேன்
ம்.
ஃப்ரெண்ட்ஸ். அப்புறம் நிறைய வந்து கொஷின்ஸ்லாம் நிறைய கேட்டிருந்தீங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா, வீடு வந்து இது யார் வீடு, எங்கே இருக்கீங்க, யார் வீட்டில் இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு கேட்டிருந்தீங்க. அது வந்து யார் வீடும் இல்லை, நாங்கள் வாடகை தான் இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். வாடகை வீடு தான் போயிருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னு வந்து பார்த்தீங்கன்னா வீடு வந்து நிறைய வந்து எனக்கு ஒர்க்கெலாம் வந்து பார்த்தீங்கன்னா பாண்டிச்சேரி சைடு தான். அதனால் வந்து நான் பாண்டிச்சேரிக்கே போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். வாடகை வீடு இங்கேருந்து ரொம்ப லாங்கில் போக முடியலன்னு சொல்லிட்டு பாண்டிச்சேரிக்கே போயிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒர்க்கெலாம் வந்து அங்கே தான் எனக்கு அதிகம். அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ் அங்கே போயிட்டேன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்தீங்கன்னா என்ன கொஷின் கேட்டிருந்தாங்கன்னா, தீனாக்கு வந்து வீடியோ எடுக்கிறதே பிடிக்கல, ரொம்ப அவர் வந்து ஃபஸ்ட்டெல்லாம் சிரிச்சிட்டே இருப்பார், இப்போ டல்லாக இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருந்தாங்க. நான் ஒர்க்குக்கு போயிட்டு வந்து ரொம்ப டயர்டில் இருந்தேன். அது மட்டும் இல்லாமல் அன்றைக்கி ஃபுல்லாக நானே எல்லா ஒர்க்கும் பண்ணதால எனக்கு ரொம்ப டயர்டில் இருந்தேன். அதனால் என்னால் எதுவுமே பண்ண முடியல ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நிறைய பேர் வந்து கேட்டிருந்தாங்க. அப்பயும் வந்து குணா ரிப்ளை பண்ணியிருந்தாங்க, ஒர்க்குக்கு போயிட்டு வந்து தூங்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்டுக்கு ரிப்ளை பண்ணியிருந்தாங்க. ஆனாலும் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஸோ இதுதான் ஃப்ரெண்ட்ஸ், ஒர்க்கு டயர்டில் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் டல் ஆகிட்டேனே.
சரி சரி, சாப்பிடு சாப்பிடு.
அங்கே வந்து சாப்பாடு மறந்து
சாப்பாடை மறந்துட்டு ஸ்நாக்ஸ்.
காலிஃப்ளவர் பகோடா.
அவள் தான் ஃப்ரெண்ட்ஸ். கோயிலுக்கு பார்த்தீங்கன்னா ஜாலியாக போயிட்டு, ஆனால் நீ கோயிலுக்கு போனது எனக்கு மன திருப்தியாக இருக்குது உண்மையாக. அந்த கோயிலுக்கு போகணுன்னு ரொம்ப நாள் ஆசை. தீனா பார்த்தீங்கன்னா அந்த கதைலாம் சொல்லி வேற என்ன இப்போ வந்து அந்த கோயில் மேலே வந்து ஆர்வத்தை தூண்டி வச்சுருந்தாரு அந்த கதையெல்லாம் சொல்லி. அதனால இன்னைக்கு ஒரு வழியாக என்னை இட்டு போயிட்டு வந்துட்டாங்க. ஆனால் 5 வெள்ளிக்கு திருவிழா நடக்கும்ல, சூப்பராக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நாங்கள் ரெண்டாவது வெள்ளிக்கு தான் வந்தோம்.
கண்டிப்பாக வந்து நீங்கள் பக்கத்தில் இருந்தீங்கன்னா கண்டிப்பாக போயிட்டு பாருங்கள்.
ஆமாங்க, விழுப்புரம் தும்பூர்,
விழுப்புரம் பக்கத்தில் தும்பூர் தாங்கல், அங்கே தான் ஃப்ரெண்ட்ஸ் கோயில் இருக்குது. கண்டிப்பாக வந்து 5 வெள்ளிக்குமே நடக்கும். 2 வெள்ளி தான் போயிருக்கு. 3ஆம் வெள்ளிக்கு இன்னும் கிராண்டாகவே நல்லாவே இருக்கும். எல்லாம் கண்டிப்பாக வந்து பாருங்கள், மிஸ் பண்ணாமல்.
ஜாலியாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் மறக்காமல் வந்து பாருங்கள். ஓகே, அவள் தான் ஃப்ரெண்ட்ஸ். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிடுங்க.
பாய்.
பாய்.